பிரபலங்களுடைய வாழ்வில் நடந்த சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக அறிஞர் அண்ணாவின் வாழ்வில் ஒரு நாளும், இரண்டாவதாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வாழ்வில் ஒரு நாளும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
அறிஞர் அண்ணாவோட பேச்சு திறமையை கண்டு வியக்காதவங்களே இருக்க முடியாது. ஒரு முறை அண்ணா தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்துல எல்லா பேருந்துகள்லையும் ஒரு திருக்குறளும் திருவள்ளுவருடைய படமும் இருக்கிறதுக்கு வழிவகை செஞ்சார். அப்போ எதிர்க்கட்சி தலைவர் அண்ணாவை இக்கட்ல கொண்டு போய் விடணுங்கிறதுக்காகவே ஒரு கேள்வி கேட்டார். அது என்ன கேள்வி அப்படின்னா, பேருந்துல நீங்க யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு ஒருவர் எதை அடக்கி ஆளாவிட்டாலும் நாக்கை ஒன்றையே அடக்க வேண்டும் அப்படின்னு பொருள்படும்படி திருக்குறள் வச்சிருக்கீங்க. இதை யாருக்கு சொல்ல வரீங்க? டிரைவருக்கா, கண்டக்டருக்கா, இல்ல பயணம் செய்யும் மக்களுக்கு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டார். இதோட உள்நோக்கம் என்ன அப்படின்னா, அறிஞர் அண்ணா யாரை குறிப்பிட்டாலும் கண்டக்டரோ டிரைவரோ இல்ல மக்களை குறிப்பிட்டு சொன்னாலும் அவர்களுடைய வெறுப்பை சம்பாதிப்பார் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கேள்வியை கேட்டார். அதற்கு அண்ணா ரொம்ப சாதுரியமா என்ன பதில் சொன்னாரு அப்படின்னா, இது கண்டக்டருக்கோ டிரைவருக்கோ இல்ல பயணம் செய்யும் மக்களுக்கோ கிடையாது, நாக்குள்ள ஒவ்வொரு மனிதனுக்குமே அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. இன்னொரு முறை சட்டமன்றத்துல எதிர்க்கட்சி தலைவர் அண்ணாவை மடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே your days are numbered, உங்கள் நாட்கள் எண்ணப்படுகிறது அப்படின்னு சொன்னார். அதற்கு அடுத்த செகண்டே அண்ணா சாதுரியமா but my steps are measured, என்னுடைய செயல்கள் அளக்கப்படுகின்றன அப்படின்னு பதிலடி கொடுத்தாரு. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்ற பேரை கேட்டாலே இன்றளவும் நம் இரத்த நாணங்கள் அதிரும். அதற்கு காரணம் ஆங்கிலேயரை தெறிக்க தெறிக்க ஓட சுதந்திர போராட்ட வீரர்களுள் ஒருவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இந்தியாவிலேயே மிக உயரிய பதவிக்கு எழுதப்படும் தேர்வாகிய ஐசிஎஸ் தேர்வில், இந்தியன் சிவில் சர்வீஸ் தேர்வில் இந்தியாவிலேயே நான்காம் இடம் பெற்றவர். உடனடியாக மிக பெரிய பதவியில் அரசு வேலை கிடைத்தது. அப்படி கிடைத்த சர்க்கார் வேலையில் சேர்ந்தால் ஆங்கிலேயரிடம் அல்லவா வேலை செய்ய வேண்டும்? ஆகையால் அப்பதவியை உதறித்தள்ள முடிவு செய்தார். தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை மாண்டேகு பிரபுவிடம் அளித்தார். கடிதத்தை வாங்கிய உயர் அதிகாரி சுபாஷை பார்த்து கேட்டார், சர்க்காரின் உயரிய பதவியை இப்படி தூக்கி எறிகிறாயே, உனது பெற்றோர்கள் இதை கண்டால் வருத்தப்பட மாட்டார்களா என்று கேட்டார். அதற்கு சுபாஷ் கூறினார், கண்டிப்பாக எனது பெற்றோர்களுக்கு இந்த வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் என் தாய்நாட்டை காப்பாற்ற நான் ஆங்கிலேயர்களின் மீது கொண்ட வருத்தம் அதைவிட அதிகம் என்று கூறி திரும்பினார்.